ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து அதாவது சிக்கன் வறுவல் தாங்க பண்ணுறோம் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நான் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெறும் சாதத்துக்கும் பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது வறுவல் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வறுவலுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டை வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். பட்டை வத்தல் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்குன்னு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, கண்ணாடி பதம்லாம் வரக்கூடாது, நல்லாவே வதங்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடணும் எண்ணெயில். தக்காளி இப்படி நல்லா மசிய வேகணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரேவி கிடைக்கும். இது வந்து இந்த கிரேவி வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நாங்கள் சாம்பார் தான் வச்சுருக்கோம். முருங்கைக்காய், சொரக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் தான் வச்சுருக்கோம். இதுக்கு சைடிஷாக தான் இந்த கிரேவி வைக்க போகிறோம். சாம்பாருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லாவே உங்களுக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கோழிக்கறியை ஆட் பண்ணிக்கலாம். கோழிக்கறி ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது ஒரு கிலோ கறி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் மிளகாய் பொடி, சாரிங்க மாற்றி சொல்லிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசால், கறி ம அதாவது பட்டை ஏலகிராம் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இந்த மசாலா மட்டும் போதும் ஒரு கிலோ கறிக்கு. உரப்பு வேணுங்கிறவங்க இன்னும் கூடுதலாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து பட்டை வத்தல் வேறு போட்டிருக்கோம், அதுவும் உரப்பு இறங்கும். வேணும்னா நீங்கள் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம் மிளகாய்த்தூள். நான் அரை ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கேன்.
நல்லா கிளறி விட்டுறலாங்க. பொடியெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மசாலா வந்து கறியில் படுற மாதிரி நம்ம நல்லா எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கிறணுங்க. சுருள சுருள நல்லா கிண்டிருங்க. இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா போதும். இது நம்ம கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிடலாங்க. மூடி போட்டாச்சு. இருபது நிமிஷம் குக் ஆகட்டும். இருபது நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ இப்போ வந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து இதுக்கு வந்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட போகிறோம். இப்போ நான் இப்போ போட்டிங்கன்னா தான் அது நல்லா ஃப்ளேவர் இறங்கி இன்னும் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு அப்படியே வச்சுருங்க. மூடியெல்லாம் போட வேணாம், சிம்மில் விட்டுருங்க. அப்படியே இந்த தண்ணி சத்தெல்லாம் வற்றி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து நிற்கும். கிரேவியும் உங்களுக்கு கெட்டியாயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி போடாதீங்க. மூடி போட்டிங்கன்னா வேர்வை தண்ணி உழுந்து உங்களுக்கு வந்து கிரேவி வந்து தண்ணியாகவே போயிடும். சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சிங்கனாவே தண்ணி சத்து வத்திரும். வற்றி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து உங்களுக்கு கிரேவி மாதிரி வந்துடும் நல்லா. இப்போ பாருங்கள், சிம்மிலேயே வச்சு இந்த தண்ணியெல்லாம் வற்றி லைட்டாக தான் உங்களுக்கு கிரேவி மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கறியோட கலருமே நல்லா மசாலா இறங்கி நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இது இப்போ ஆஃப் பண்ணணும். இந்த எண்ணெயெல்லாம் வந்து மேலே வந்து நிற்கும். சூப்பராக இருக்கும். சுடு சுட சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சைடிஷாக சூப்பராக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பு வந்து உரப்பு வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தால் தான் உரப்பு நல்லா சாப்பிட முடியும், டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் உரப்பு அதிகமாக போட்டிங்கன்னா சாப்பிட முடியாது. நான் ஒரு கிலோ கறிக்கு எவ்வளோ மசாலா போட்டேன்னு பார்த்தீங்களா? அந்த மசாலா மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணணும். இதில் பட்டை வத்தல் கிள்ளி போடுறனால வந்து உங்களுக்கு உரப்பு வந்து தூக்கலாகவே இருக்கும். அதனால் மி மிளகாய்த்தூள் போடும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.